ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஹெல்த்தியான ஒரு பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு ஜவ்வரிசி, அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்குவோம். நல்லா வெடித்து முட்டை முட்டையாக வரணும், அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது ஒரு கப் அளவு சேமியா அதே மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்குவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம ரோஸ்ட் பண்ண சேமியா ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நாம் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு ஒரு கப் அளவு திராட்சை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு முந்திரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாம் உப்பி முட்டை முட்டையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் சர்க்கரை யூஸ் பண்ண போகிறதில்ல, வெல்லத்தை தான் யூஸ் பண்ண போகிறேன். வெல்லத்தை நம்ம நுணுக்கி இப்படி வச்சுருக்கேன் பொடியாக்கி, அது இதில் கொட்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் வறுத்து வச்சுருக்கிறத முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு வெல்லத்தை நுணுக்கி போட்டு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். 3 ஏலக்காய் போட்டுக்கலாம், அப்போ தான் வாசனையாக இருக்கும். பக்கத்துலேயே ஒரு கிளாஸ் அளவுக்கு மில்க் கொதிக்க வச்சுருக்கேன். சில பேர் பால் ஊற்றி பாயாசம் குடிப்பீங்க, சில பேர் வெறும் பாயாசமே குடிப்பீங்க. மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும். சுவையான நாட்டு சர்க்கரை பால் பாயாசம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெல்லம் போட்ட பாயாசம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.